சண்டே ஒரு ஒன்பது மணி போல் எடுத்த வீடியோ தாங்க இது. நாத்தனார் வீட்டிலேருந்து ஹஸ்பண்ட் ஒரு பார்சல் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. சாட்டர்டே வந்துட்டு ரக்ஷாபந்த் இல்லையா, அவரால் சாட்டர்டே அங்கே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு சண்டே தான் வந்து போயிருந்தாங்க. ராக்கி எல்லாம் கையில் கட்டிக்கிட்டு அவங்க அக்கா கிட்ட விஷஸ் வாங்கிக்கிட்டு நந்துக்கு இந்த ராக்கி கயிறை அரிணிக்கிட்ட கொடுத்து கட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராக்கியும் கூட ஒரு சாக்லேட் பாக்ஸும் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த சாக்லேட் பாக்ஸை வந்துட்டு நந்து வந்து அருணிக்கிட்ட கொடுக்க சொல்லணும். இதை ராக்கி வாங்கி கட்டுறது நானுமே எப்பவுமே மறக்கவும் மாட்டேன். அப்படி நான் வாங்கி கட்டினாலும் அரு நந்துக்குன்னு ஒரு ரக்ஷா கயிறு வந்துட்டு என் நாத்தனார் வீட்டிலேருந்து வந்து வந்துடும் ஒவ்வொரு வருஷமும். அதை நான் மறந்தாலும் அவங்க வந்துட்டு மறக்கவே மாட்டாங்க. ஸோ பார்சல் என்னெல்லாம் வந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? நல்லா தலை தலைன்னு சூப்பராக மீன் குழம்பு, மட்டன் கிரேவி, சிக்கன் தொக்கு, கூடவும் முட்டை, கொஞ்சம் வந்து சாதம். இந்த சாதம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொ எல்லாத்தையும் வந்து நம்மளால் போட்டு சாப்பிட முடியாது இல்லையா மொத்தமாக. ஏன்னா நைட் வந்து லேட் ஆகிடுச்சு, ஒன்பது மணி போல் ஆகிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சாதம் போட்டுட்டு எல்லா குழம்பும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டேங்க. டேஸ்ட்டு செம்மையாக வேறு லெவலில் இருந்ததுங்க.